அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பு அறிதல். குறள் எண் எழுநூற்று இரண்டு. ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். மற்றவர் மனத்தில் உள்ளதை ஐயமின்றி உணர்ந்து கொள்ளக்கூடியவனை மனிதனாயினும் தெய்வத்திற்குச் சமமாக எண்ண வேண்டும். மற்றவர் மனத்தில் உள்ளதை ஐயமின்றி உணர்ந்து கொள்ளக்கூடியவனை மனிதனாயினும் தெய்வத்திற்குச் சமமாக எண்ண வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.